வணக்கம் நண்பர்களே. லாட்டரி அதிபர், இந்த லாட்டரி அதிபருடைய மிக நெருக்கமான உறவு தான் இப்போது தமிழக வெற்றி கழகத்திற்கு அரசியல் ஆலோசகராக, தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கிறார். இந்த லாட்டரி அதிபருடைய முன்னாள் பங்குதாரர் கேரளாவில் பிஸ்னஸ் பண்ணவர். ஆக்சுவலாக அந்த லாட்ரி அதிபர் வந்து மார்ட்டின், வேற என்ன இருக்குது இதில் பேரை மறைச்சலாம் ஒன்றும் இல்லை. அந்த லாட்ரி அதிபர் வழக்குகளில் சிக்கும் பொழுது அவருக்கு வருமான வரித்துறை சோதனைகள், பல வழக்குகள், மோசடி வழக்குகள், அதாவது லாட்ரியிலே மோசடி வழக்குகள், தொழிலே மோசடி வழக்குகள்லாம் வந்தபோது அதை காட்டி கொடுத்தவர் யார் என்று பார்த்தால் அவருடைய பங்குதாரர் என்பது நிரூபிக்கப்படாத ஆனால் எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. இதை அவரே ஒப்புக்கொள்வார். இப்போது அந்த முன்னாள் பங்குதாரரை வந்து பாஜக தன் கையில் எடுக்கிறது. அந்த லாட்ரி அதிபருக்கு எதிரான என்னென்ன குற்றச்சாட்டுகள் இருந்தன, இன்னும் வெளிவராத பல உண்மைகள் என்ன, எல்லாவற்றையும் தோண்டி எடுத்து துருவி எடுத்து எடுத்து அதை கொண்டு வந்து மக்கள் மத்தியில் நிறுவுவதற்காக அந்த முன்னாள் பங்குதாரர், அவர் பெயர் சொல்ல விரும்பலை, ஏன் அவருக்கு போய் நம்மளால் சங்கடம். இது ஆதவ அர்ஜுனாவை குறிவைத்து நடத்தப்படும் தாக்குதல் என்றாலும் இதில் பாதிக்கப்பட போவது என்னமோ தமிழக வெற்றி கழகம்தான். ஆம், அவர் ஒன்றும் தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் ஒன்றும் பெரிய ஒரு சுத்தவான்களை, பரிசுத்தவான்களை ஒன்றும் அவர் பக்கத்தில் வைத்துக் கொள்ளவில்லை என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் இப்பொழுது அந்த பழைய லாட்ரி, அந்த மன்னிக்கணும், லாட்ரி அதிபருடைய பழைய பார்ட்னர் பங்குதாரரை இப்போ அரசியலுக்கு இழுக்கிறாங்க. இதிலிருந்து தான் இந்த வழக்குகள் வேகம் எடுக்க இருக்கிறது. இது வேகம் எடுத்தால் இது பல வழிகளில் திசை திரும்பும். இப்போது தமிழக வெற்றி கழகத்தில் இருப்பவர்களை நோக்கி தான் இது அதிகம் பாயும். இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க, எங்களை நோக்கி வழக்கு இருந்தாலும். ஆனால் அந்த லாட்டரி அதிபருடைய பங்குதாரர் இப்போது மிக ரகசியமாக தன்னுடைய இருப்பிடத்தை வைத்துக் கொள்ள ஆரம்பித்திருக்கிறார். தொடர்ந்து இதெல்லாம் செய்திகள் வரும் செய்திகளை வைத்து நான் கூறுகிறேன். தாக்கு பிடிப்பாரா யார்? தமிழக வெற்றி கழகத்தின் வியூக அமைப்பாளர். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் பதிவுகளை வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.